எல்லாரும் ஓடி போயிட்டீங்க. பாதிக்கு மேலே வரல. இருக்கீங்களா யாராச்சுமே? நான் லைவ் முடிக்க போகிறேன்னா தான் எல்லாம் வரீங்க. லைவ் போயிட்டுருக்கும்போது யாரும் வர மாட்டேறீங்க. அதுக்கப்புறம் எனக்கு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந் மெசேஜ் பண்ணும்போது நான் முடிக்கும் போது நான் லைவ் முடிச்சிடும் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர். அதுக்கிட்டே வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Hi, welcome to Sophia channel. வாங்கப்பா, சப்போர்ட் பண்ணுங்க. நியூவாக வரவங்களா இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். சரியா? வீடியோஸ்லாம் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே போயிட்டீங்க ராஜசேகர்? சவாரி என்ன வந்துச்சேன்னு நான் கிளம்பிட்டீங்க. இனிமேல் மறக்க மாட்டேன். ஊட்டி டிரைவர். ஓகே. என்ன எல்லோரும் கிளம்பிட்டீங்க? போங்க, நான் பேக்ரவுண்டை வச்சுட்டு தூங்க போகிறேன். அதான் நீங்கள் மெசேஜ் போட்டாதான் நான் படிக்க முடியும். எனக்கு வேறு மெசேஜ் தெரியலையேப்பா. யாரோ ஒரு மெம்பர்ஸ் இருக்கீங்க, யார் அது?
மொபைல் வேற கீழே விழுற மாதிரி இருக்கு. யார் ஒரு மெம்பர்ஸு? அப்பா கண்ணெல்லாம் வலிக்குது எனக்கு. இன்னும் ஒரு அப்பா டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். அவங்களும் கிளம்பிட்டீங்க அப்படிதானே? போயிட்டு போங்க. நான் மட்டும் தனியாக பேசிகிட்ருக்கேன். பைத்தியமா நான்? போங்க போட்டு போங்க. வரும்போது ஹாய் சொல்கிறீங்களா, போகும்போது பாய் சொல்லிட்டு போகணும்ல. நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன். காணும் யாருமே.